உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, தைரியமா இருங்க, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. தேவன் அப்படிதான் சொல்றாங்க, தைரியமா இரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. தேவன் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாருங்க. என் வாழ்க்கையில தேவன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. இதுதான் சரின்னு நான் ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தா தேவன் முடிவே எடுக்க மாட்டேங்கிறாரு, கண்டுக்க மாட்டேங்கிறாரு, எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்றீங்களே. உங்களை விட தேவனுக்கு தாங்க தெரியும் உங்களுக்கு எது நல்லது எது நலமானதுன்னு. ஓகேங்களா? இயேசு கிட்ட விட்டுடுங்க, அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். எது உங்களுக்கு நல்லதுன்னு தேவனுக்கு தான் ரொம்ப அதிகமா தெரியும். ஓகேங்களா? அதனால கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஓகேங்களாங்க? இதுதான் நல்லது அப்படி நீங்க ஒரு தீர்மானம் எடுத்து வச்சிருக்கீங்க, ஆனா அது தேவனுக்கு பிடிக்குதோ இல்லையோ இல்ல, அதனால அமைதியா இருங்க. தேவன் அவருடைய பார்வைக்கு உங்களுக்கு எது நல்லதோ அது கொடுப்பாரு. ஓகேங்களா? தேவனுக்கு தெரியும் நீங்க எங்க இருந்தால் நல்லதுன்னு, எந்த வேலையில இருந்தா உங்களுக்கு நல்லது, எந்த பிசினஸ்ல இருந்தா எந்த தொழில்ல இருந்தா உங்களுக்கு நல்லது அவருக்கு தெரியும். எந்த பொண்ணு உங்களுக்கு கொடுத்தா நல்லதுன்னு தேவனுக்கு தெரியும். எந்த மாப்பிள்ளை உங்களுக்கு கொடுத்தா நல்லதுன்னு தேவனுக்கு தெரியும். ஓகேங்களாங்க? எந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கொடுத்தா நல்லதுன்னு தேவனுக்கு தெரியும். எந்த சிகிச்சை உங்களுக்கு கொடுத்தா நல்லதுன்னு தேவனுக்கு தெரியும். அவர் முடிவெடுக்க டிலே பண்றாருங்க, தாமதிக்கிறாருங்க, இல்ல பார்வைக்கு நலமானதை உங்களுக்காக அவர் செய்வாரு. அதனால தைரியமா இருங்க. உன்னிப்பா பார்த்துட்டு தான் இருக்காரு. ஓகேங்களா? எதுவும் ஒண்ணுமா ஒண்ணுமே பண்ண முடியாது உங்களை. நலமானதை செய்வார், தைரியமா இருங்க. ஓகேங்களா? பெரிய ஆசீர்வாதம் வரும். இப்போ காலம் தாமதிக்குதுன்னா என்ன அர்த்தம்னா பெரிய ஆசீர்வாதம் தேவன் கொண்டு வர போறாருன்னு அர்த்தம். ஓகேங்களாங்க? அதனால கவலைப்படாதீங்க. அவர் ரொம்ப பொறுப்பாதான் இருக்காரு. இப்ப யோசேப்பு கூட அப்படிதான் நினைச்சான். அவனா ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தான். சரி, பான பாத்திரக்காரன்னு ஃப்ரெண்ட் ஆகிட்டேன், அவன் வந்து ஏன்னா நம்புறான். பான பாத்திரக்காரன்னா அந்த அந்த எகிப்து நாட்டு ராஜாவுடைய பக்கத்திலேயே நின்று கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அவருக்கு வேண்டிய எல்லா ட்ரிங்க்ஸும் ஊத்தி குடிக்கிற கொடுக்குறவன். அப்பேற்பட்ட ஒரு பான பாத்திரக்காரனை யோசேப்பு ஜெயில ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்ப என்ன நினைச்சாங்க, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியா விடுதலை ஆகி வெளில வந்துடலாம்னு நினைச்சா பானபாத்திரக்காரன் மறந்துட்டான், யோசேப்ப மறந்துட்டான். அரண்மனைக்குள்ள போயிட்டோனே ராஜா பக்கத்துல நிற்கும் போது யோசேப்ப மறந்துட்டான். எப்படி இருக்கும்ல யோசேப்புக்கு, இப்படி மறந்துட்டானே, நான் ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தா தேவன் ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு தானே நினைச்சிருப்பான். ஆனா தேவன் எதற்காக தாமதித்தா நம்மளுக்கே தெரியும். எகிப்து நாட்டை அவன் ஆட்சி செய்யணும், யோசேப்பு எகிப்து நாட்டை ஆட்சி செய்யணும்.
பிரதம மந்திரி பிரைம் மினிஸ்டரா அவன் அந்த இடத்துல உட்காரணும்னுக்காக தான் அவர் அவருடைய பார்வைக்கு அதுதான் நலமானதா தோணுச்சு. ஓகேங்களா? நீங்க கூட முடிவு எடுத்து வச்சிருக்கீங்க, இதுதான் உங்களுக்கு சிறந்த முடிவு, இப்படிதான் நடக்கணும் உங்க வாழ்க்கையில, இதெல்லாம் இருக்கணும், இந்த படிப்பு தான் படிக்கணும் அப்படின்னு நிறைய தீர்மானம் தீர்மானிச்சு வச்சிருக்கீங்களா? ஆனா தேவனுக்கு அது பிடிக்கல போல. அவர் ஏதோ ஒரு தீர்மானம் எடுத்து வச்சிருக்கார் போல. அது அதை விட ஆசீர்வாதத்தை கொண்டு வருங்க. பெரிய ஆசீர்வாதத்தை அவர் செய்யறது உங்களுக்கு கொடுக்கறதுக்காக அவருக்கு பார்வைக்கு நலமானதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு செய்வார். தைரியமா இருங்க. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க ஒரு முடிவு ஒரு தீர்மானிச்சு வச்சிருக்காங்க. ஆனா நீங்க வேற ஒண்ணுதான் உங்க பிள்ளைங்களுக்கு நலமாக இருக்கும் என்று நினைக்கிறீங்க. அதனால உங்க பிள்ளைங்களுக்கு எது சிறந்ததோ, எது வந்து பெஸ்டோ அதை செய்யுங்க. உங்க பார்வைக்கு நலமானதை செய்திடுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, காத்துட்டு இருக்காங்க உங்க பிள்ளைங்க. பா, தைரியமா உங்க பிள்ளைங்க இருக்கும்படி செய்யுங்க. சீக்கிரமா செய்து கொடுங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டுக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி, உங்க பிள்ளைங்களுக்கு சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. அது போதும், அதை வச்சு வாழ்ந்துப்பாங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, ஆரோக்கியத்தை கொடுங்க உங்க பிள்ளைங்களுக்கு. நன்றி ராஜா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா எங்களை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. ப்ளீஸ்ப்பா, அங்கெல்லாம் தள்ளாதீங்க. அங்கெல்லாம் வாழ முடியாதுப்பா. தீ எரியிற இடம், அக்கினி எரியிற இடம். பா, உங்களை எதற்காக வணங்குறோன்னா பரலோகத்துக்கு எங்களை அனுப்பிடுவீங்க, அந்த ஒரு நம்பிக்கை இருக்குப்பா எங்களுக்கு. இங்கேயே அடிச்சு இங்கேயே எங்களை வந்து பாவத்தெல்லாம் கழுவி எங்களை பிடிச்சி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, இரக்கமா இருங்க, இறங்குங்கப்பா. நன்றி ராஜ். சாமி, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்க, ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு நொடி தான் வருவீங்க. அந்த டைமு பரிசுத்தமா இருக்கிற மனிதர்களுக்கு நீங்க புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பு பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மதிய வானத்துக்கு நாங்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாம பார்த்துக்கோங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அது மட்டும் இல்ல சாமி, எங்கேயே தங்கி இருப்பீங்க.
இந்த பூமி உங்களோட உங்களுக்கு சொந்தமானது, நீங்க படைச்சது இல்லப்பா. பா, அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். தயவு செய்து அந்த காலகட்டத்திலையும் எங்களை நிறுத்துங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.